ஓகே.
ஆதவோட மெயின் அஜெண்டா இந்த கூட்டணி எப்படியா தூக்கிட்டு போய் அதிமுக விட்டு வந்துடணும். விஜய் டோட்டலாக கட் பண்ணிட்டார், கரெக்டாக கட் பண்ணிட்டாரு.
ஆதவோட கான்டாக்ட்.
இந்த பொதுக்குழுவில் பாஜகவை பற்றி பேசவே கூடாது, முழுக்க முழுக்க திமுகவை மட்டுமே அடிக்கணும், ஒரு இடம் கூட தவறாமல் திமுகவை மட்டுமே எதிர்த்து பேசிட்டு ஒருமையிலையும் பேசிட்டு இறங்கிறார்.
ம், ம்.
விஜய் வந்து இவருடைய பேச்சை ஆரம்பத்தில் ரசிச்சவர் அதுக்கப்புறம் ஸ்டன்னாகி உட்காந்துடுறாரு.
கரூர் வந்து மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா? ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு.
ஜானோட கரங்கள்லாம் அப்போ குறைய ஆரம்பிக்குது. என்னென்னா இன்ஸ்டாகிராமில் எவன்லாம் நூறு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கானோ அவனெல்லாம் அப்ரோச் பண்ணுறாரு. விஜய்க்கு வந்து எலைட்னால ஜான் ஆறு இவர் ஆதவ் சொல்கிறதெல்லாம் ரொம்ப சுகமாக இருந்துச்சு, பரவாயில்லையே நோகாத வேலையாக இருக்கே.
ம், ம். வேற.
இப்போ இந்த டீம் எல்லாம் என்ன செஞ்சிச்சுன்னா நல்லா கொண்டு போய் தேர் இழுத்து தெருவில் இழுத்த மாதிரி ஸ்டாம்பீடில் விட்டு வந்துட்டாங்க.
ஆமா.
அதில் தான் விஜய் பட்டு திருந்துறாரு. பட்டு திருந்தலை, யோசிக்கிறார்.
திருந்திருக்காரா? யோசி
இந்த இறந்தவர்களுடைய ஃபோட்டோக்கள்லாம் வச்சு நம்ம வந்து அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாரு.
ம், ம்.
இதுக்கு முட்டுக்கட்டையாக வந்து ஆதவ் நிற்கிறார். இல்லை இல்லை, இருபது வருஷமாக இந்த கட்சியில் விஜய்க்காக போஸ்ட் ஓட்டினவன், கட் அவுட் வச்சவன், பால் ஊத்துனவன், அவனுக்கு தான் ப பதவி அப்படின்லாம் சொல்லுவார்.
ம். ம், ம்.
காலையில் நாலு மணிக்கு ஏதோ பொட்டி கடைக்காரனுக்கு ஃபோன் பண்ணி நீ தான் மாவட்ட செயலாளர்னு சொன்னவர் தான் எங்கள் தலைவர் அப்படின்னாரு.
<laughs>
இந்த ஆதவ் அர்ஜுனா எந்த படத்துக்கு போய் கட் அவுட் வச்சார்? திமுக ஆட்சி நல்லா இருக்குன்னு சும்மா ஒரு வார்த்தையை விட்டுட்டாருன்னு வைங்களேன், அவரை எவ்வளவு அந்த கட்சியை அப்யூஸ் பண்ணுமோ ஆன்லைனில் அவ்வளோ பண்ணும்.
ம். ம். ஆதவ் அர்ஜுனா தான்.
ஆதவ் அர்ஜுனாவே பண்ணும்.
ம்.
வைஷ்ணவின்ற ஒரு பொண்ணை எவ்வளோ அப்யூஸ் பண்ணியிருக்கானுங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆ.
எல்லாமே பிஜேபி லாபிஸ் தான்.
ஆ. ஆ.
பிஜேபி வந்து இவங்களுக்கு ஒரு இவருக்கு கொடுத்துருக்கிற ஒரு இவர் ஏஜென்ட், மெயின் லாபி இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்க வைக்கிறது தான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார்லஸ் மார்ட்டின், அதாவது லாட்ரி மார்ட்டினோட மகன் அவர் ஒரு சார்லஸ் மார்ட்டின் நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணலில் முழுவதும் ஆதவ் அர்ஜுனாவை ஆதவ் அர்ஜுனா மீது பல விமர்சனங்களை வச்சிருக்கிறாரு. ஃபேமிலி இதுலேருந்தே சொல்கிறாரு, நாங்கள் பொண்ணு கொடுத்ததே பேக்ரவுண்ட்லாம் செக் பண்ணாமல் கொடுத்துட்டோம், அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆல்ரெடி அவரோட ட்விட்டர் பதிவுகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அவர் அவர் பயங்கர ஒரு டேஞ்சர் அப்படி இப்படின்னு தான். இதே நேர்காணல்லையும் இதே மாதிரி தான் பதிவு பண்ணியிருக்கிறாரு. முதல்ல எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் பிரிவினை ஏற்படுத்தினாரு, அதற்கு பிறகு திமுகவுல போய் பிரிவினை ஏற்படுத்தினாரு, விசிகா, இப்போ தாவேக்கால இருக்கிறாரு. விஜய் அவர்கிட்ட இருந்து, விஜய் வந்து தாவே ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருந்து பார்த்துருக்கணும், இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் அதிகமாக பதிவு பண்ணுறாரு. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? இதெல்லாம் உண்மைதானா?
அது நம்ம நக்கீரன் எக்ஸ்போஸ் பண்ணது தான்.
ம் ம்
மார்ட்டின் அந்த குடும்பமுக்கு வந்து ஒரு பண அதிகாரம் இருக்குது.
ம்
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பணத்தை வச்சு செட்டில் பண்ணிடலாம். நமக்கு பேரே தெரியாத வேறு மாநிலங்களில் இருக்கிற சில சில சின்ன சின்ன கட்சிகளுக்கு கூட ஃபண்டை இறக்கியிருக்காங்க இந்த எலக்ட்ரால் பாண்டு பத்திரம் மூலியமாக மட்டுமே.
ஓகே. ப ம் ம்
அதிகமாக கோடிகளை செலவு செஞ்சதில் இந்த லாட்ரி தான். நம்ம லாட்ரினா இந்த கேரளாவில் விற்கிற லாட்ரி அது மட்டும் நினச்சிட மாட்டோம்.
ம் வரல.
ஆன்லைனில் வர லாட்ரி, அதுலேருந்து வரதை வந்து இவங்க பல பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். வழக்கமாக பல பிஸ்னஸ் மீடியாக்கே அவங்க நிறைய எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த பேக்ரவுண்ட் இல்லாமலாம் பொண்ணை கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ கோடி வச்சு, அதாவது சாதாரண ஒரு ஏழை குடும்பம் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கனாலே பொண்ணுனாலே அவங்க எவ்வளோ யோசிப்பாங்க.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ ஆதவ் யாருன்றதெல்லாம் தெரிஞ்சு தான் கொடுக்குறாங்க.
ம் ம்
ஆதவ் வந்து நம்ம வந்து ஒரு மீடியேட்டராக யூஸ் பண்ணிக்கலாம், இப்போ ஆமாம், ஒரு இடைத்தரகராக யூஸ் பண்ணிக்கலாம்.
வருமானத்தை அதிகரிப்பதற்கான யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து ஒரு அங்கங்கே போய் நமக்கு நம்மளோட பிஸ்னஸை வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு இவர் யூஸ் பண்ணிக்கலான்னு தான் பிளானு.
அதுக்கு ஆதவ் எப்படி சரியான ஆளா வந்தார் தோழர்? இது இதுக்கு
அவர் வந்து நீங்கள் வந்து இந்த ராஜ்சத்தியன் இருக்கார்ல அதிமுகவில், அவர் வந்து இதே பேஸ்கெட் பாலில் அவர் வந்து பிரசிடெண்ட்டு.
ஆமா. ஆ. ஓகே. ஆ.
அவர் இதே பேஸ்கெட் பாலில் இவர் வந்து செக்ரட்டரி, இவர் வந்து ஜென்ரல் செக்ரட்டரி, இவர் வந்து பிரசிடெண்ட்டு.
ம் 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 எஸ்.
இந்த ராஜ்சத்தியன், அவர் ராஜ்சத்தியன் தான் பேர். அவர் வந்து என்னென்னா அவருடைய க்ரோத் இருக்குல்ல, இந்த பேஸ்கெட் பால்குள்ளே வந்த க்ரோத்து, அது கொஞ்சம் ஒரு ஆர்கானிக்காக இருக்கும், ஓரளவுக்கு இருக்கும்.
ம் ம் ஓகே.
இவருடைய க்ரோத் இருக்குல்ல பேஸ்கெட் பாலில், அது வந்து ஆர்கானிக்காக இருக்காது, ஒரு ஒரு அசூர வளர்ச்சியாக இருக்கும்.
ம். ஓ!
அது எல்லாமே ஃபண்டு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி கிண்ணி தான் வர்றது. அப்போ இவர் வந்த உடனே இவரை வச்சு நம்ம மீடியேட்டராக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது தான் இவர் வந்து ஃபஸ்ட்டே திமுகவுக்கு தான் அடி போடுறாரு. ஆனால் விசிகாவில் போயிடுறாரு.
ம்.
விசிகாவில் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் பதவியெலாம் வாங்க முடியாது. தன்னுடைய லாபீஸை பயன்படுத்தி, தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அப்படி இப்படின்னு பேசி கீசி உருட்டி அங்கே இருக்கிற சில பேரெல்லாம் காலி பண்ணி நேராக துணை பொதுச் செயலாளர் ரேஞ்சில் போய், மாநில துணை பொதுச் செயலாளர் ரேஞ்சில் போய் உட்காந்துடுறாரு.
ம், ம். பொதுச்செயலாளர்.
உட்காந்துட்டு நான் உங்களுக்கு தேர்தல் வியூகம்லாம் வகுத்துறேன், ஏன்னா நான் வந்து சாதாரண இல்லை, ஏன்னா ஏற்கனவே இந்த இவருடைய இவருடைய குரோத் வந்து ரொம்ப பீக்கில் இருக்கும். அதே மாதிரி இவர் வந்த காலகட்டத்தில் இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு பிரசாந்த் கிஷோர் அறிமுகப்படுத்துறாரு திமுகவோட.
ஆ. ம், ம், ம்.
இவரே ஓப்பனாக சொல்லுவார், நான் தான் கூட்டு வந்தேன், பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு.
ம்.
அப்போ இவர் அங்கே தான் விட்டு போடுறாரு. ஆனால் கிளாஷஸ்லாம் பயங்கரமாக கிளாஷஸ் வருது இவருக்கும் அந்த முள்ளருக்கு மேலே ஆளுங்களுக்கெல்லாம். அப்புறமா இவர் விசிகாவுக்கு வந்துடுறாரு. விசிகாவுக்கு வந்த உடனே எட்டப்பன் வேலையை ஆரம்பிக்கிறாரு.
ம்.
என்ன எட்டப்பன் வேலைன்னா, திருமாவளவன் ஒரு பதிவு போட்டு டெலீட் பண்ணார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு சொல்லிட்டு அதை டெலீட் பண்ணிடுவார்.
ஆமா. அது பங்கு. ஆ, ஆ. ம்.
அது இவன் தூண்டி விட்டது தான். இவர் தூண்டி விட்டுட்டு போட வச்சிருவாங்க, போட்டுருவாங்க போட்டுருவார்.
ஓ! ஆதவ் அர்ஜுனா தூண்டுதலின் பேர்ல திருமா அவர்களே பண்
அப்புறம் அதை டெலீட்டும் பண்ணிடுவார்.
ஆமா.
அதுக்கப்புறமா கூட இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி சரியாக இருக்காது அது மாதிரி சொன்னோடனே அவரும் டெலீட் பண்ணுவார்.
ம்.
இப்போ இவருக்கு வந்து இவர் என்னென்னா இங்கேருந்து ஏதாவது ஒரு வேலையை பார்க்கணுன்னும் போது தான் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது சரி நம்ம இந்த ரெண்டுத்தையும் உள்ளே கூட்டு வந்து மிங்கிள் பண்ணி விட்டுறலாம் அப்படிலாம்.
ம். இல்ல இது இந்த ஒண்ணு சேர்க்கிற வேலையே பார்க்கிறாருன்னா என்ன ஆதாயம்ன்றது ஒண்ணு இருக்கும்ல.
எல்லாமே பிஜேபி சர்க்கிள் தான் உங்களுக்கு வந்து.
ஓ! அவரு சொல்றத தான் இவரு செயல்படுத்துறாரா?
ஆ எல்லாமே பிஜேபி லாபிஸ் தான்.
ஆ.
பிஜேபி வந்து இவங்களுக்கு ஒரு இவருக்கு கொடுத்துருக்கிற ஒரு இவர் ஏஜென்ட்டு, இவர் ஒரு ஏஜென்ட், அவ்வளோதான், ஏஜென்ட்டு ஏஜென்ட் தான்.
ம். ஃபேமிலிக்கும் ஏஜென்ட் தான். ஆ.
இப்போ இவர் மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா மறைமுகமாக விஜய்க்கு வேலை செய்ய ஆரம்பிக்கிறார்.
ம். விசிகால இருந்துகிட்டு.
விசிகாவுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். மறைமுகமாக விசிகாவில் இருந்துகிட்டே வேலை செய்கிறாரு. இது எப்போ நடக்குதுன்னா, ஒரு ஒரு ஊடகம் வந்து பெரியார் பற்றி ஒரு புத்தகம் வெளியிடுது. அதில் விஜய் சீஃப் கெஸ்ட்டாக வர்றாரு.
ஆமா. ம்.
அப்பா அவர் விசிகாவில் இருக்கார். ஆனால் அந்த நேரத்தில் இவர் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு ஊடகத்தில் போயிட்டு திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு.
ம்.
இது எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது சரியாக வராது அப்படின்னும் போது இவர் அங்கே போய் பிரெயின் வாஷ் பண்ணிடுறாரு.
ம், ம்.
திருமாவை போயிட்டு நம்ம ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வாங்கிடலாம், அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் இவ்வளோ இருக்குது, அதெல்லாம் இருக்குது அப்படின்னு. ஆனால் அவர் வந்து என்னென்னா சின்ன வயசுலேருந்து இந்த அரசியல் களத்தை பார்த்தவர் திருமா. பல போராட்டங்கள் தாண்டி இந்த சூழல் எப்படி இருக்கும், பல தலைமுறைகளை, அதாவது தலை முக்கியமான அரசியல் தலைவர்களை பார்த்துட்டு வந்தவர். அப்போ எப்படியான சூழல் இருக்கும்னு தெரியும்.
ம், ம், ம்.
திடீர்னு ஒரு பையன் வந்துட்டான்னா அவனுக்கு அவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கும், நம்ம போனால் ஆட்சியை பிடிச்சிட முடியுமா அப்படின்னு அவருக்கே தெரியும்.
கண்டிப்பா.
அப்போ நம்ம போனால் ஆட்சியில் பங்கு தருவாங்க.
ம்.
அவருடைய மெயின் லாபியை அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்க வைக்கிறது தான்.
ஒன்ஸ். ஆ, ஆ.
இதில் கொஞ்சம் சூதாரிச்சுக்கிட்டாரு. ஏன்னா இவர் இவர் வந்து யார் யாரை பார்த்துருக்காரு நடிகர்களில், ரஜினியை பார்த்துருக்காரு, கமலை பார்த்துருக்காரு, விஜயகாந்தை பார்த்துருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் சரத்குமார்லாம் பீக்கு, கலைஞரோட வெரி க்ளோஸு.
ம், ம், ம். ஓகே.
அப்போ அவரெல்லாம் பார்த்துட்டு வந்தவர் தான் திருமா. இப்போ இந்த டுபாகூரெல்லாம் நம்ம நம்ப முடியாதுன்னு உஷாராயிடுறாரு.
அ.
உஷாராயிட்டு கட்சியை விட்டுலாம் நீக்கலை, இடைக்கால நீக்கம் மட்டும் கொடுக்குறாரு.
ஆமா. சஸ்பெண்ட் பண்றதா.
ஒரு ஆறு மாதம்னு நினைக்கிறேன்.
ம், ம், ம்.
இவரே தான் கட்சியை விட்டு வெளியில் வராரு.
ஆமா.
கட்சியை விட்டு எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, கட்சியை விட்டு திரும்ப நீக்கிட்டாங்கன்னு செய்திகள்லாம் வருது. அப்படிலாம் இல்லை, இவர் வந்து இடைக்கால நீக்கம் தான் கொடுக்குறாரு.
ம்.
இவர் தான் கட்சியை விட்டு வெளியில் போய் தாவேக்காவில் ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு ரெண்டு மூணு பேர் இணைகிறாங்க. அதில் சிடிஆர்லாம் அன்றைக்கி தான் இணைஞ்சார்.
இருந்தார். ம்.
சிடிஆர், ராஜ்மோகன், நமக்குலாம் ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, சிடிஆர்லாம் உள்ளே போகிறாரு.
ம், ம்.
எல்லாருமே இந்த இவர் தான் கூட்டு போகிறது.
Okay, okay.
CTR யார் அப்படின்னா பாஜகவோட ஆர்எஸ்எஸோட பின்புலம் கொண்டவர், பக்கா ஆர்எஸ்எஸ் வாதி.
ம், ம். ம்.
அவர் தான் பல ஸ்பையெல்லாம் பண்ணது பாஜகவில் இருந்துட்டு. அண்ணாமலையோட ஒரு கிளாஷ் ஆகும், அங்கேருந்து எடப்பாடி கூட வந்துடுறாரு. அங்கேயும் சில வேலைகள்லாம் பார்த்துட்டு தனக்கு அதிகாரம் கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு உடனே அங்கேருந்து தவெகவுக்கு வர்றாரு.
ம், ம்.
பதவி பேய் பிடிச்சது, அது வேணுன்றனால இவரும் அங்கே போயிடுறாரு.
ஓகே. ம்.
நமக்கு ஒரு பேச்சாளர் வேணும். அப்போ இந்த ஆதவ் உள்ள நுழைஞ்ச உடனே என்ன செய்கிறாருன்னா, நம்ம வந்து ஏற்கனவே ஃபேமாக இருக்கிறவங்கள நம்மளோட பிராண்ட் ஆக்குவோம் அப்படின்னு ஒரு லாபியை கொண்டு வர்றாரு.
ம். ம், ம், ம்.
ஜானோட கரங்கள்லாம் அப்போ குறைய ஆரம்பிக்குது. என்னென்னா, இன்ஸ்டாகிராமில் எவன்லாம் நூறு ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கானோ அவனெல்லாம் அப்ரோச் பண்ணுறது, எவன்லாம் ஐம்பது வச்சுருக்கானோ அவனை அப்ரோச் பண்ண வைக்கிறது, அவனை வச்சு ஒரு ரீல்ஸ் போட வைக்கிறது, இன்ஸ்டாகிராமை திறந்தாலே இந்த மாதிரியான ரீல்ஸாக வர வைக்கிறது அப்படின்னு இவரோட இன்ஜெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக போகுது.
ஆ. ம், ம். ஓ!
இது எல்லாமே ஜான் வந்து விரும்பலை.
ஓகே.
இது சரியாக வராது, ஆன்லைன் கேம்பெயின் வந்து சரியாக வராது, நம்ம ஃபீல்டுக்கு தான் போகணும் இவர்.
ம்.
ஆனால் விஜய்க்கு வந்து எலைட்னால ஜான் ஆறு இவர் ஆதவ் சொல்கிறதெல்லாம் ரொம்ப சுகமாக இருந்துச்சு.
ம், ம்.
பரவாயில்லையே, நோகாத வேலையாக இருக்கே, நம்ம ஏன் வேலை செய்யணும்னு இவரும் ஓகே சொல்லி கேட்டுக்கிட்டாரு.
வேல இருக்கு. ஆ.
அந்த மாதிரி இவர் நிறைய பேர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆள்லாம் வந்து திமுகவிலேருந்து வெளியில் வந்து நேரடியாக திமுகவில் பாதிக்கப்பட்டவர், முக்கியமான அமைச்சர் கூட ரொம்ப க்ளோஸில் இருக்கவர், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்.
ம்,
அவங்கள நேராகவே ஆதவ் டீம் போய் why not you can you can join in T V K, நீங்கள் ஏன் டிவிகேல ஜாயின் பண்ணக்கூடாது அப்படி.
ம், ம்.
இன்னொன்றுமே சொல்கிறேன், இங்கே நியூஸ் டிஎன்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் எங்களை ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணது tvk.
ம். ஓ!
எங்க யார் அப்ரோச் பண்ணுறாருன்னா ஒரு அன்ஐடென்டிஃபை நம்பர், நீங்கள் வாங்க நேரில் பேசுவோம் அப்படின்னு.
ம். ம்.
இல்லைங்க, நாங்கள் உங்களை அதிகமாக ட்ரோல் பண்ணிட்டோம், வர முடியாது.
<laughs> ஆ.
இன்னொன்று, நான் வந்து மணிக்காக நான் வெளில வரல, நான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கேன். அப்போ நான் யோசித்தேன், அப்போ என்ன மாதிரி எத்தனை பேர் இவங்க அப்ரோச் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்.
அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. ஆ. ம், ம்.
அப்போ இவங்க இந்த லாபிஸ், இந்த ஆன்லைன் லாபிஸ் எல்லாத்தையும் ஆதவ் பார்த்துக்கிறாரு. ஆனால் ஆதவுக்கு ஒரு ஃபீல்டு லாபி வேணும்.
ம், ம்.
அதனால் புசியை தான் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு புசியை வச்சு ஃபீல்டு லாபிஸ் எல்லாம், இப்போ நீங்கள் ஆஃப்லைனில் யாரெல்லாம் அவங்க வந்து உங்களுக்கு பதவி வேணுமோ புசி வந்து மணி கொடுத்து இதெல்லாம் வாங்கி இதெல்லாம் பண்ணிக்கும்.
ம். ஓகே.
ஆன்லைன் மூலியமாக யாருக்கெல்லாம் நம்ம பிரச்சாரம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதவி கொடுக்கறது, இது எல்லாமே பண்ணுறது எல்லாமே ஆதவ் டீம்.
எல்லாம் இந்த வேலைய ப அது.
அதனால தான் ராஜ்மோகனை உள்ளே கொண்டு வர்றது.
ம், ம், ம்.
இப்போ ராவுத்தர் இப்ராஹிமு, சோனியா அருண்குமார், இந்த டீம் எல்லாம் ஆதவோட லாபிஸ், இவங்கள உள்ளே கொண்டு வருது.
ஆமா. ம், ம்.
இவர் தனியாக ஒரு லாபி நடத்துகிறாரு. இவர் லாபி கீழே பல் டாக்டரு, அப்புறம் ஃபர்வேஸு, இப்படியான ஆளுங்கள்லாம் இவர் கூட இருப்பாங்க.
ம், ம்.
இப்போ இந்த டீம் எல்லாம் என்ன செஞ்சிச்சுன்னா நல்லா கொண்டு போய் தேர் இழுத்து தெருவில் இழுத்த மாதிரி ஸ்டாம்பீடில் விட்டு வந்துட்டாங்க.
ஆமா.
அதில் தான் விஜய் பட்டு திருந்துறாரு. பட்டு திருந்திருக்காரு, திருந்தலை, யோசிக்கிறாரு, திருந்தலை இன்னும்.
திருந்திருக்காரா? ஆ. எஸ். அ, அ.
அப்போ இந்த கரூர் ஸ்டாம்பீடு முடிஞ்சு மகாபலிபுரத்தில் போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா, அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரம் கேப் எடுத்தாங்க இந்த பொதுக்குழு நடக்கிறதுக்கு கரெக்டாக.
ம், ம்.
அந்த ஒரு வாரம் நிறைய நிகழ்வுகள் நடக்குது. ஆனால் ஆதவுக்கும் விஜய்க்கும் பெரிய டேரக்ட் டேரக்டான கான்டாக்டே இல்லை.
ஓகே.
விஜய் டோட்டலாக கட் பண்ணிட்டார், கரெக்டாக கட் பண்ணிட்டாரு, நீ
ஆதவோட கான்டாக்ட். உன்ன நம்பி நம்பி நான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன்ற.
கட் பண்ணிட்டாரு.
அ.
ஒரு வாரம் பேச்சுவார்த்தையே கிடையாது. புசிக்கிட்ட பேசுகிறாரு, அப்புறம் ஜான்கிட்ட பேசுகிறாரு, இதெல்லாம் நடக்குது. அந்த சிறப்பு குழு இருபத்தெட்டு பேர் கொண்ட குழு நடக்குது.
ம்.
அப்புறம் அந்த ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் குழு நடக்குது.
ஆமா.
இதெல்லாமே கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஆதவ் கூட ஸ்பீச் இல்லை. அன்றைக்கி அந்த பொதுக்குழு நடக்கும்போது ஜான் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இந்த இறந்தவர்களுடைய ஃபோட்டோக்கள்லாம் வச்சு நம்ம வந்து அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாரு.
ம், ம்.
இதுக்கு முட்டுக்கட்டையாக வந்து ஆதவ் நிற்கிறாரு. இல்லை இல்லை பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது, நமக்கு வந்து லேட்டாக பண்ணால் நம்மளை கேட்பாங்க, பண்ணக்கூடாது, வேணாம் அப்படின்னு உடனே.
அது பண்ணக்கூடாதுன்றாரா? ம். ஆ.
ஆனால் ஜான் சொன்ன அந்த கோரிக்கையை செயற்குழு எல்லாம் ஏற்றிக்கிச்சு, நம்ம பண்ணலாம், ஃபோட்டோ வச்சு பண்ணலான்னு.
ஓகே.
ஆனால் ஆதவ் சொன்ன உடனே சரி விஜய் சரி விடுங்க அப்படின்னு விட்டார்.
ம்.
அப்புறமா இன்னொரு ஒரு கண்டிஷன் போடுறாரு ஆதவ், இந்த பொதுக்குழுவில் பாஜகவை பற்றி பேசவே கூடாது, பாஜகவை பற்றி எதுவுமே பேசக்கூடாது, அங்கே இருக்க நபர்கள் பற்றியோ எதுவுமே பேசக்கூடாது, முழுக்க முழுக்க திமுகவை மட்டுமே அடிக்கணும் அப்படின்னு இவர் வந்து ஒரு சொல்கிறாரு.
ஓ! ஓ! பத்தி விமர்சனம். ஆ. ம், ம்.
ஜான் என்ன சொல்கிறாருன்னா அது சாத்தியமே இல்லை, இப்போ நடக்கிற பிரச்சனையில் பீகார் எலெக்ஷனை பேசணும், எஸ்ஐஆர் பேசணும், நிறைய இருக்குது, நம்ம பேசியே ஆகணும், ஆமாம் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ஆ, ஆ, ஆ. மக்களோட எதிர்பார்ப்பும் இதுதான் இருக்கு.
ஆனால் வந்து ஆதவ் வந்து கூடாது, பிரச்சனையாயிரும், கூடாது அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாரு.
ஆ.
விஜயும் சரி அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதுக்கப்புறமா ஆதவ் வந்து வழக்கமாக இருபது நிமிஷம் மேலே பேச மாட்டார்.
ம், ம்.
விஜயுமே அப்படிதான், அந்த கட்சியில் எல்லாருமே அப்படிதான், அதிகபட்சம் இருபது நிமிஷம் மேலே பேச மாட்டாங்க.
ஆம்.
அன்னைக்குன்னு பார்த்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஆதவ் பேசுகிறாரு.
ஆமா.
நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஒரு இடம் கூட தவறாமல் திமுகவை மட்டுமே எதிர்த்து பேசிட்டு ஒருமையிலையும் பேசிட்டு இறங்கிறார்.
சோ பேசுறேன். ம், ம்.
விஜய் வந்து இவருடைய பேச்சை ஆரம்பத்தில் ரசித்தவர் அதுக்கப்புறம் ஸ்டன்னாகி உட்காந்துடுறாரு. ஒரு மாதிரி வெறுப்பாய்,
என் தலைவனை கை வச்சு பாடுறான்ற அளவுக்கு. ஆ.
ஆமாம் வெறுப்பாய் உட்காந்துடுறாரு. உட்கார்ந்ததுக்கப்புறமா கீழே இறங்குனதுக்கப்புறமா இவர் பேசுனது சரியில்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் போயிடுச்சு பேச்செல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு.
ஓ! ஓ!
அதுக்கப்புறம் மறுபடியும் பேச்சுவார்த்தையே இல்லை.
ம், ம்.
நீங்கள் அதுக்கப்புறம் விஜயோட ட்விட்டர் ஹேண்ட்லிங்லாம் பார்த்தா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஜான் இன்ஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
உடனுக்குடன் வர்றது. ஆ, ஆ.
ஜான் இன்ஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சார். இது பாருங்க, இதுக்கப்புறம் என் பேச்சை கேட்கலன்னா அப்புறம் எதுவும் நடக்கல, நான் கேட்கக்கூடாதுன்னு அவர் ரோல் அப்புறம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம், ம்.
இப்போ இது எல்லாமே ஃபாஸ்ட்டாக நடக்குது. இன்றைக்கெல்லாம் பாருங்க, ஏதோ அறிவு திருவிழாவா இல்லை அவதூறு திருவிழாவான்னு சொல்லி ஒரு அறிக்கை வருது.
இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. ஆ, ஆ. ம்.
நேற்று வந்து அந்த தாக்குதலுக்கு, ஆமாம் ஆமாம் வழக்கமாக மூணு மணிக்கு தூங்கி எந்திரிச்சு தான் ஆறு மணிக்கு வரும் அறிக்கை.
இல்ல ஒரே நாள்ல மூணு அறிக்கையெல்லாம் வந்துலாம் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப ஆ.
அப்போ இப்போல்லாம் வர்றது காரணம் இவங்க தான். இப்போ ஆதவ் இங்கேயும் ஓரங்கட்டப்படுறாரு.
ஓகே.
ஆதவோட மெயின் அஜெண்டா இந்த கூட்டணி எப்படியா தூக்கிட்டு போய் அதிமுக விட்டு வந்துடணும்.
இதே செய்தி நீங்க சொல்ல வர செய்தி தான் நக்கீரன்லயும் வெளியிட்டிருந்தாங்க.
ஆமாம், அவரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு அதிகாரம் கிடைச்சா போதும்.
ஆ.
ஒரு எம்பி இல்லை ஒரு அமைச்சர், ஒரு எம்எல்ஏ, ஒரு ஏதோ ஒரு அதிகாரம் நமக்கு கிடைச்சா போதும், அதில் நம்ம போய் உட்காந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் ஆதவோட மோட்டிவ்.
ஓகே. ம், ம்.
நம்ம குடும்பத்தில் ஒரு ஒரு அதிகாரத்தில் ஒரு ஆள் இருக்கணும் அப்படிங்கிறதான்.
ஓகே.
அது இதில் இவரை இவரை ப்ரொமோட் பண்ணுற வேலையெல்லாம் இவங்க மச்சான் பண்ணுறாரு. என்னமோ திமுக ஆ இவர் சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை.
அது ஏன் இந்த மாதிரியான விமர்சனங்களை பண்ணணும்? இப்படி பண்ணி ஆ.
இவர் இவர் ஒரு ஒரு பாஜக அபிமானி சார்லஸு.
ம், ம்.
அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆதவ் திமுக தான் அனுப்புச்சுங்கிறாரு.
ம்.
எந்த கட்சியாவது தன்னைத்தானே திட்டிக்கிறதுக்கு, தன்னைத்தானே நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒருத்தனை மேடையை ஏற்றி என்னை திட்டுப்பான்னு சொல்கிறதுக்கு காசு கொடுத்து அனுப்புமா?
வாய்ப்பில்ல. ம்.
ஏதாவது அனுப்புமா? ஞா லாஜிக்கா இல்லையா?
ம்.
ஏதோ பாஜக அனுப்புச்சுன்னா கூட பரவாயில்ல, ஏன்னா பாஜகவுக்கும் திமுகவுக்கு பிடிக்காது, அதனால ஆதவ் ஏவி விட்டுருக்கலாம்.
ம், ம்.
இல்லை அதிமுக அனுப்புச்சுன்னா கூட நம்பலாம், இல்லை நாம் தமிழர் நம்ம ஏவி விட்டுச்சுன்னா கூட நம்பலாம்.
ம்.
சம்மந்தமே இல்லாமல் இப்போ என்னை திட்டு, இந்தாப்பா ஒரு இரநூறுவா என்னை திட்டுப்பா அப்படின்னு அனுப்புவாங்களா?
இல்ல இப் இவ்வளோ ஆ, கடுமையா திட்டுறவங்கள பார்த்து டிஎம்கே ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்கலாம்னு சொல்றதெல்லாம் எப்படி தோழர்?
ஆ ஆ அது எந்த வகையில் நியாயம்?
ஆ.
இது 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 வந்து ஏற்றுக்கவே முடியாது. இது இது சும்மா இது குற்றச்சாட்டு.
ம், ம்.
ஒருவேளை ஆதவ், நான் சும்மா சொல்கிறேன், நான் தெரியாமல் சொல்லிட்டேன், திமுக ஆட்சி நல்லா இருக்குன்னு சும்மா ஒரு வார்த்தையை விட்டுட்டாருன்னு வைங்களேன், அவரை எவ்வளவு அந்த கட்சியை அப்யூஸ் பண்ணுமோ ஆன்லைனில் அவ்வளவு பண்ணும்.
ம். ம். ஆதவ் அர்ஜுனாவை.
ஆதவ் அர்ஜுனாவே பண்ணும்.
ம்.
வைஷ்ணவின்ற ஒரு பொண்ணை எவ்வளோ அப்யூஸ் பண்ணியிருக்கானுங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆ. ம்.
ஒரு பையன் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டான், இவங்களை கண்டிச்சு போட்டான், ஏன்டா ஆயுத பூஜை கொண்டாடினீங்கன்னு.
ம். ஆ.
அவனை எந்த அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் அப்யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியும்.
ஓகே.
அப்போ இவனுங்க இவனுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, விஜய் மோசமானவராகவே இருக்கட்டும், ஆனால் விஜய் கூட தான் நிற்கணும், அவ்வளோதான்.
ம். ஓகே.
நீ திமுகவை மட்டும்தான் எதிர்க்கணும். இவனுங்க என்ன நினச்சிட்டு இருக்கானுங்கன்னா, திமுக எதிர்ப்பு பண்ணால் இங்கே தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறான். இல்லை இல்லை, பாஜக எதிர்ப்பு தான் தமிழ்நாட்டில் வரும் சாத்தியம்.
ம். எதிர்பார்த்த. ம்.
அதை இவனுங்க புரிஞ்சுக்கவே இல்லை இன்னும். நீ பாஜகவை தொடாத வரைக்கும் நீ எக்ஸ்போஸ் ஆகிக்கிட்டே இருப்ப, எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருப்ப.
ம், ம், ம்.
அந்த வேலையை இவங்க இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அந்த ட்ரிக்கு வந்து ஜானுக்கு தெரியும். ஆனால் ஜான் அதை சொல்லித்தரதை விஜய் ஏற்றுக்க மாட்டுறாரு.
ம், ம், ம்.
இப்போ ஆதவ் தான் இந்த இன்ஜெக்ட்லாம். இப்போ மறுபடியும் கொஞ்ச நாளாக அந்த ஃபயராக இது எல்லாமே இறங்குற வேலைகள்லாம் வேகமாக நடக்குது, பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஜான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தோழர், இப்ப நீங்க சொல்றது வந்து சார்லஸ் மார்ட்டின் வந்து ப்ரொமோட் பண்றாரு ஆதவ் அர்ஜுனான்னு சொல்றீங்க. அந்த விதத்தை பார்த்தா அந்த மாதிரி தெரியலையே தோழர். அவர் என்ன சொல்றாரு, என் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, செட்டில்மெண்ட் வாங்கிட்டு போயிட்டாரு, அவருக்கு தனி இதை பண்ணிட்ட பண்ணிட்டோம், இப்படி இந்த மாதிரி தானே பண்றாரு. ஒ- ஒட்டுமொத்தமா விருப்பமே இல்லாத ஒரு ஆளா தான் பேசுறம்போது.
அவர் வந்து எந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணுறாருன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பாண்டிச்சேரியில் ஒரு அதிகாரம் வேணும்.
ம். ம்.
சார்லஸை பொறுத்த வரைக்கும்
ஓகே. ஒரு கட்சி ஒண்ணு நடத்திட்டு ஆ.
ஆமாம், போ பாண்டிச்சேரியில் போ அதிகாரம் வேணும். அங்கே இந்த வாட்டி போட்டி போட போகிறது யாருன்னா, திமுகவில் இருக்கிற ஒரு முக்கிய புள்ளி முதலமைச்சர் வேட்பாளருக்கு போட்டி போட போகிறாங்க.
ம், ம்.
நல்ல செல்வாக்கான ஆள், நின்னா ஜெயிக்கக்கூடிய ஆள், அந்த மாதிரியான ஒரு நபரை நிறுத்துறாங்க. இவருக்கு அவர் தடையாக இருக்கார். இப்போ திமுகவுக்கு தடையாக இருக்கிறது யாரு?
ம், ம்.
ஆதவ் அர்ஜுனா. பெரிய தடை இல்லை, அவரும் ஒரு தடை.
ஓகே. எல்லாரும் இந்த மாதிரி. ம், ம்.
அப்போ அந்த ஆதவ அர்ஜுனாவை தாவேக்காவிலேருந்து நீக்கணும்னா என்ன பண்ணணும்?
இந்த மாதிரியான வேலைகள்.
வேலையெல்லாம் பண்ணணும். அதனால தான் இவர் வந்து இங்கேருந்து ப்ரொமோட் பண்ணுற வேலை, நீங்கள் வந்து திமுக ஸ்லீப்பர் செல்லு அப்படின்னு ப்ரொமோட் பண்ணுற வேலை.
ஓகே. ம், ம்.
இது இவருக்கு பாசிட்டிவாகவும் முடியும், நெகட்டிவாகவும் முடியும்.
நாட். ம், ம்.
இப்படி ஒரு விமர்சனம் வருதுன்னா, ஆ அவங்க மேலே விமர்சனம் வருதுப்பான்னு தூக்கிக்கலாம். ஒருவேளை அதை நம்பிட்டாங்கனாலும் இவர் இங்கேருந்து தூக்கலாம். எப்படினாலும் சாதகம். அதனால இப்படி ஒரு அலிகேஷன் வச்சு ஏமாற்றி கொண்டு போகிறது. பொண்ணெல்லாம் யாரும் வந்து அவ்வளோ பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இல்லாமலாம் கொடுக்க மாட்டாங்க.
ம், ம்.
ரெண்டாவது, அவ்வளோ பணம் வச்சுருக்கிறவரை வந்து இவங்க வந்து அப்பாவும் பையனையும் இவர் வந்து போய் ஒன்றுமே இல்லாத இவர் போய் பிரிக்கிறாருன்றதெல்லாம் நம்ப முடியாது.
பிரிச்சு. ஆ. ம்.
இதெல்லாம் சும்மான அலிகேஷன், இதெல்லாம் சும்மா ஏமாத்துற வேலை.
ஆ, ஆ.
ஸ்லீப்பர் செல்லு எனக்கு தெரிஞ்சு சிரிப்பாக வருது. நீ என்னை திட்டுங்கிறதுக்கு நீ காசை கொடுத்து போய் என்னை திட்ட வைக்கிறதுக்கெல்லாம் அது, அதாவது சில படங்களில் பார்ப்போம், நீ என்னை திட்டுற மாதிரி திட்டு நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லலாம்.
ம், ம்.
அது ஒரு சில படங்களில் இருக்கும். எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் ஆறு மாதத்தில் நான் காட்டுறேன்டா யாருன்னு, கரூரில் ரவுடின்றது ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சரை, இன்னொரு அமைச்சர் நடிக்கிறாரு, டெபுட்டி சிஎம் நெப்போக்கிட்டு, இப்படியான வார்த்தைகள்லாம் பேசும்போது யாராவது காசு கொடுத்து ஸ்லீப்பர் செல்ல இப்படியே பே இப்படி பேசுப்பான்னு யாராவது சொல்லுவாங்களா?
ம், ம். அப்படின்ற மாதிரி. ஆ. இருக்கிறான் அப்படின்ற. ம். ம், ம், ம். இல்ல தோழர், நீங்க படம்னு சொல்லும்போது எனக்கு ஞாபகம் இருந்தது. அந்த சார்லஸ் மார்ட்டினே என்ன சொல்றாரு, அமாவாசை படத்துல வர சத்யராஜ் மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
ஆதவன். ம்.
தா விசிகாவில் அவர் இருந்த பொறுப்புக்கு வேற நபர்கள் வர வேண்டியது, அதை எல்லாரையும் தட்டி விட்டுட்டு போய் உட்கார்ந்தவர்.
ஆ. ஓகே.
இங்கே தாவேக்காவில் மட்டும் என்ன அவர் கிழிச்சு உழைச்சாரு, இவருக்கு மாநில அளவில் பொறுப்பு.
ம், ம்.
புஸ்ஸி ஆனந்த் மேடைக்கு மேடைக்கு என்ன சொல்லுவார்? மேடைக்கு மேடைக்கு என்ன சொல்லுவார்? இருபது வருஷமா இந்த கட்சியில விஜய்க்காக போஸ்ட் ஓட்டினவன், கட் அவுட் வச்சவன், பால் ஊத்துனவன், அவனுக்கு தான் ப பதவி அப்படின்லாம் சொல்லுவார்.
ம். ம், ம், ம்.
காலையில் நாலு மணிக்கு ஏதோ பொட்டி கடைக்காரனுக்கு ஃபோன் பண்ணி நீ தான் மாவட்ட செயலாளர்னு சொன்னவர் தான் எங்கள் தலைவர் அப்படின்னாரு.
<laughs>
இந்த ஆதவ் அர்ஜுனா எந்த படத்துக்கு போய் கட் அவுட் வச்சாரு?
எது எதுலயும் இல்ல.
ஏதாவது ஒரு படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஷோ போயிட்டு வந்து செல்ஃபியாவது போட்டிருக்காரா?
ம்ஹ்ம்.
அந்த கூட்டமே, மாநில நிர்வாகிகளோட ஒட்டுமொத்த கூட்டமுமே நீங்கள் எடுத்துக்கிட்டா எவனுமே இருபது வருஷமா விஜய்க்காக விசிலடிச்ச குஞ்சு இல்லை, எவனுமே கிடையாது.
கிடையாது. ம். ம், ம்.
எல்லாருமே திடீர் திடீர்னு முளைச்ச, நேற்று முளைச்ச காலம்தான். சிடிஆர் ஆகட்டும், ராஜ்குமார் ராஜ்மோகன் ஆகட்டும், இல்லை வந்து இவர் ஆதவ் ஆகட்டும், அருண்ராஜ் ஆகட்டும், கடைசியாக லயோலாமணி, லயோலாமணி மாதிரி ஒரு டுபாகூர் யாருமே இருக்க முடியாது.
ம், ம், ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அட் அ டைமில் ரெண்டு திமுக எம்எல்ஏக்கு வேலை பார்த்தாப்புல. நான் கூட போன இலக்கு ஒரு இன்டர்வியூ சேனலில் ஒரு ஒரு திமுக எம்எல்ஏன்னு சொன்னேன். இன்னைக்கு இன்னொரு தகவல் வருது, தம்பி அவர் இந்த பக்கம் மத்திய சென்னையில் இன்னொரு எம்எல்ஏக்கும் வேலை பார்த்தாரு, பாசு காசு வாங்கிட்டு என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, நான் அனுப்புறேன்னு ஒரு ப்ரூஃப் அனுப்புறாரு, பக்குன்னு ஆகுது.
ஆ. ஓ! ஆ. <laughs> ஆ.
ஆனால் இந்த கோமாளி போய் மக்கள் மன்ற மேடையில் உட்காந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே திமுகவுக்கு அலை வீசியது அப்படின்னு ஸ்டார் கேம்பெயின் நீ பண்ணிட்டு இருந்திருக்கிறது, நீ பண்ணிக்கிட்டு இருந்தது அட் அ டைம்ல ரெண்டு கேண்டிடேட்டுக்கு வேலை பார்த்துருக்குற.
இன்னைக்கு அ. ஓகே. அப் அப்
எதிர்ப்பால இருக்கும் போது நீ ரெண்டு கேண்டிடேட்டுக்கு வேலை பார்த்துருக்கன்னா நீ எவ்வளோ பெரிய புரோக்கர் மாமா பயலா இருப்ப.
வேலைய பார்த்துட்டு இருந்தவரு. ம், ம், ம்.
அப்ப இந்த மாநில அளவில் இருக்க பட்டியலில் புசியானதை தவிர மீதி யாருமே கூட இல்லை.
ஓகே.
புசியானதுமே இப்போ வந்தவர் தான். அதுக்கு முன்னாடி யாரோ சாயா ஜெகதீஷா ஏதோ ஒரு பையன் ஒரு ஆள் இருந்தார், ஜெய் ஏதோ ஒரு பேர் சம்திங், அவர் இப்போ உயிரோட இல்லை, அவர் தான் இருந்தார்.
ஆ, ம். ஓகே, ஓகே. ஆ.
அவர் இப்போ இப்போ அதுக்கப்புறமா புசியை தூக்கி உள்ள இவர் கொண்டு வந்தவர் தான், அவங்க அப்பா எஸ்ஐசி கொண்டு வந்தவர் தான்.
ஆ, ஆ, ஆ.
அப்போ யாருமே இல்லை மாநில அளவில். க இப்போ கஷ்டப்பட்டவங்க எல்லாமே எங்கே இருக்கான் அப்படின்னா மாவட்ட செயலாளராக கூட இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு பேர் தான் மாவட்ட செயலாளராக இருக்கான்.
ம்.
மீதி எல்லாருமே அடிமட்ட தொண்டனாக தான் இருக்கான். இன்னும் சின்ன சின்ன பொறுப்பில் தான் இருக்கான்.
ஓகே.
விஜய்க்காக இருபது வருஷமாக போஸ்ட் ஓட்டுறவங்க எல்லாருமே சின்ன சின்ன பொறுப்பில் தான் இருக்கிறான்.
விஜய் பார்க்க முடியாம, கிட்ட போக முடியாத அப்படி.
கடைசி வரைக்கும் அதே இடத்துல தான் இருக்கான்.
ம்.
ஒரு மாவட்ட செயலாளர் எவ்வளோ மோசமான வேலையை செய்வானோ அந்த வேலையெல்லாம் ஒரு ஒரு இங்கே ஒரு சென்னையில் இருக்க ஒரு மாவட்ட செயலாளர் செஞ்சுருக்கான்.
ம், ம்.
ஹனி ட்ராப் பண்ணி விஜய் ரசிகர் மன்றத்தில் பன்னெண்டு வருஷமாக இருந்த ஒருத்தரை அவருக்கு கிடைக்க வேண்டிய மாவட்ட செயலாளர் பதவியை அவரை ஹனி ட்ராப்பிங் பண்ணி அவரை பிளாக்மெயில் பண்ணி அங்கேருந்து ஓட விட்டு அந்த பதவியில் போய் இந்த ஆள் உட்காந்துருக்கார். அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேரை ஹனி ட்ராப் பண்ணி பதவிக்காக காசை வாங்கி கோடி கோடியாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கார்.
ம்,
இதெல்லாம் ச ஒரு ஆட்சி அதிகாரத்துல எல்லாம் மாவட்ட செயலாளர் இவ்வளோ பண்ணுறாரு.
இன்னும் வரல.
இது இது கம்மி நான் சொல்கிறது டேட்டா.
ம், ம், ம்.
இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் நிறைய மாவட்டத்தோட மாவட்ட செயலாளர் டேட்டாஸ் இருக்குது.
இன்னும் இருக்கு. ஓகே.
இதெல்லாம் தனியாக இவனுங்களாம் வெளியே வருவாங்கல்ல, சமூக அக்கறையாக பேசுவாங்கல்ல, அப்போல்லாம் ஒன்று ஒன்றா புட்டு புட்டு வைக்கணும்.
ம்.
இப்போல்லாம் புட்டு புட்டு வச்சா மறந்துடுவாங்க.
ம், ம், ம்.
இப்போ எவன்லாம் யோக்கியமாக வெளியே வந்து நான் நல்லவன் பேசுவான்ல, அப்போ அடிக்கணும்னு வச்சு எடுத்து வச்சிருக்குது.
தோழர், இறுதியா ஒண்ணு, இந்த நக்கீரன்ல ஒரு செய்தி இப்ப வெளியிட்டிருந்தாங்க. அதுல வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து அதிமுகவும் பாஜக அது அந்த இது அணிக்குள்ள தவெகவை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு சில டிமாண்ட்லாம் வச்சது. அதுல முக்கியமா லாட்ரியை மறுபடியும் அமல்படுத்தணுன்ற மாதிரியான டிமாண்ட்லாம் வச்சதா எல்லாம் தகவல் வருது. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்? ஒருவேளை இதற்கு தான் இப்படி எல்லாருமே குடும்பமா மார்ட்டின் குழுமமே வேலை செய்யுதுங்களா?
இருக்கலாம்.
ம்.
இன்னொன்று வந்து மார்ட்டின் அவரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் லாட்ரி ஒளிஞ்சிருச்சுன்னு எல்லாம் சொல்கிறோம்ல, அப்படிலாம் இல்லை.
ஆ. ஆன்லைன் மூலமா.
தமிழ்நாட்டில் ஆன்லைனில் லாட்ரி இருக்குது. இந்த ஆன்லைன் லாட்ரியை யார் கட்டுப்படுத்த முடியும்னா மத்திய அரசாங்கம் தான் கட்டுப்படுத்த முடியும்.
ஆ. ஆமா. ம், ம்.
நீங்கள் இங்கே ரம்மியை ஒழிக்கணும்னு சொல்கிறோம், இங்கே தீர்மானம் நிறைவேற்ற முடியும். ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றி மசோதாக்கி அதை அனுப்ப முடியும், அதுக்கு தடையும் வாங்க முடியும்.
ம்.
ஆனாலும் இங்கே வருது இல்லை.
ம், ம், ம்.
இப்போ இந்த மோடி நினச்சாருன்னா ஒரு ஆப்பை இந்தியா முழு முழுவதும் தடை செய்கிறாரு.
கண்டிப்பா.
அப்போ இந்த மாதிரி ஆன்லைன் சூதாட்டங்களை மொத்தமாக தடை செய்ய வேண்டியது யார்?
மத்திய அரசு.
ஒரே ஒரு அறிவிப்புலேயே பண்ண முடிய பவர் அதிகாரம் இருக்கிறது அவங்க தான்.
ம், ம்.
அப்போ இங்கே எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் சும்மா சாதாரணமாக எந்த ஆப் எடுத்தாலும் எந்த கேமை நீங்கள் டவுன்லோட் பண்ணாலும் கொஞ்ச நேரத்தில் ஆட் வந்துடும்.
ம்.
நீங்கள் காசு கட்டி விளையாடுங்க, காசு கட்டி பண்ணுங்கள், இதுக்கு காசு கட்டுங்க, அதுக்கு காசு கட்டி விளையாடுங்க அப்படின்னு நிறைய வந்துடும்.
ம், ம்.
அதனால் இந்த இது ஆ ஆஃப்லைன்லேயும் லாட்ரி வர வைக்கிறதுக்கான வேலையை வேணால் இவங்க பண்ணலாம், சான்சஸ் இருக்குது.
ஓகே. இது அம்பானிக்கு எப்படி மோடி அமித்ஷா இருக்காங்களோ அதே மாதிரி மார்ட்டின் குடும்பத்துக்கும் தமிழகத்துல தவெக விஜயை கொண்டு வரணுன்ற மாதிரிலாம் நடக்குதுன்றதெல்லாம் சொல்றாங்க.
இப் இருக்கும். ஆனால் அவங்க
ம். அந்த அளவுக்கா நம்பிக்கையில இருக்கிறாங்க.
எல்லாம் இந்த ஃபோனில் எல்லாம் இங்கே பாருங்கள் இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு கூட்டத்தை இப்படி காட்டி காட்டி நம்ப வச்சு ஏமாத்துகிற வேலை தான்.
ஆ, இதை பார்த்து தான்.
ஆனால் இந்த மேட்ரு உண்மைதான்.
ம்.
ஆதவ் வந்து விஜயை தூக்கிட்டு போய் அங்கே அடமானம் வைக்க வேண்டிய வேலையை எல்லாமே பண்ணுறாரு. அதனால தான் நான் உங்களை காப்பாற்றுறேன், நான் பார்த்துக்கிற முதலாளின்னு பாலவாக்கத்தில் இவரை பதுக்கிட்டு ஆதவ் பறந்து போய் டெல்லியில் போய் இந்த வழக்கை சிபிஐட்ட மாற்றி விட்டு வந்தது.
ஓகே. ம்.
சிபிஐட்ட மாற்றி விட்டு இவர் அங்கே போய் தாரவாத்து கொடுத்துட்டு வந்தது. அதனால தான் இப்போ ஆதவோட கரங்கள் அதிகமாக இருக்குது. நீங்கள் பேசுனா பாஜகவை பற்றி பேசுனா உங்களுக்கு தான் பிரச்சனை.
பிரச்சனை
பொதுக்குழுவில் பாஜக பற்றி பேசக்கூடாதுன்னு ஏன் டிமாண்ட் வைக்கிறாருன்னா இதுக்கு தான்.
இல்ல, சிபிஐக்குள்ள போனாலே அது பாஜகக்குள்ள சிக்கிட்டோன்றது புரியாதா உங்களுக்கு? ஏன்?
அதெல்லாம் தெரியும். இந்த இதை மொத மொத ரிவீல் தமிழ்நாட்டில் மொத மொத ரிவீல் பண்ணதே தவெக தான்.
ஆ. ம், ம், ம்.
தமிழ்நாட்டிலேயே பாஜகவோட கைப்பாவையாக இருக்கிறதா சிபிஐன்னு பட்டவர்த்தனமாக வெளியில் சொன்னது விஜய் மட்டும் இல்லை, விஜய் கூட இருக்க எல்லாருமே எல்லாருமே சொன்னது இவங்க தான்.
சிபிஐ விஜய் சொல்லியிருக்காரு. ம்.
ஆனால் தெரியும், தெரிஞ்சு தான் போய் உட்காந்துருக்காங்க.
ம்.
தெரிஞ்சு தான் போய் உட்காந்து ஓகே பரவாயில்ல அப்படின்னு போய் உட்காந்துருக்காங்க.
உங்க நேரங்களை ஒதுக்கி நமக்கு நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி, நன்றி தோழர்.